Shivaji Ganesan. Shivaji Ganesan இப்போ உயிரோட இல்லைங்க. அவர் இறந்ததுக்கு முக்கியமான காரணம் டிப்ரெஷன், மன அழுத்தம் தான். அந்த மன அழுத்தத்தை கொடுத்தது Shivaji கணேசனோட மூத்த பையன் ராம்குமார். Shivaji கணேசனோட சின்ன பையன் Prabhu இருக்காருல்ல, டீசென்டான ஆளு, நல்ல மனுஷன். இப்போ Shivaji கணேசன் உயிரோட இருக்கும் பொழுதே Shivaji வீட்டுல இருந்து நிறைய துப்பாக்கி சவுண்ட் எல்லாம் வருமாமா, நிறைய பிரச்சனை நடக்குமாமா Shivaji பங்களால. அப்போ நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எம்ஜிஆர், எம்ஜிஆரும் Shivaji யும் தான் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ Shivaji வீட்டில் எந்த போலீஸ் கேஸும் நடக்காம, போலீஸ் பிரச்சனை எதுவும் வராம நம்ம எம்ஜிஆர் காப்பாத்திட்டு இருந்தாரு. இப்போ Shivaji இறந்ததுக்கு அப்புறமும் Shivaji க்கு அசிங்கத்தை உண்டாக்கியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா, இப்போ Shivaji யோட பேரன் துஷ்யந்தும் Shivaji யோட பையன், இதான் சொன்னல மூத்த பையன் ராம்குமாரும் இந்த ஜெகஜால கில்லாடி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க 9 கோடி ரூபாயில. அந்த 9 கோடியை வெளியே இருந்து கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை இப்ப திருப்பி கொடுக்க முடியல. கடன் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்களும் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டிருக்காங்க, உங்களால கடன் திருப்பி கொடுக்க முடியாது, படத்தை எங்ககிட்ட கொடுத்துருங்க, அந்த படத்துல எவ்வளவு லாபம் வருதோ அதை நாங்க வச்சுக்கிறோம், 9 கோடி ரூபாய்க்கு மேல போயிருச்சுன்னா அந்த பணத்தை Shivaji கணேசனோட பையனுக்கும் Shivaji கணேசனோட பேரனுக்குமே ரிட்டர்ன் கொடுத்துறோம்னு பேசிட்டாங்க. இதுக்கு மேல அவங்க எப்படிங்க டீல் பேசுவாங்க? ஆனா இருந்தாலுமே Shivaji கணேசனோட பேரனும் Shivaji கணேசனோட பையனும் ஒத்துக்கவே இல்லை. இப்போ பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. உடனே அந்த தனியார் நிறுவனம் வந்து உச்சநீதிமன்றத்துல கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரி Shivaji கணேசனோட பையனும் பேரனும் எங்ககிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க, அதை திருப்பி கொடுக்கல, நாங்களும் பல நாள் டைம் கொடுத்தோம், அவங்க கொடுக்குற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் தெரியல அப்படின்னு கேஸ் போட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் Shivaji கணேசனோட வீட்டை ஜப்தி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ என்ன இதுல ட்விஸ்ட்னா, Shivaji கணேசனோட பங்களா இருக்குல்ல, அது ஒரு 88 கோடி ரூபாய்க்கு போகுங்க வித்தா. அதுல 4ல ஒரு பங்கு 22 கோடி வருமா? அந்த 22 கோடியை ராம்குமார்கிட்ட கொடுத்துருங்க, அந்த 9 கோடியை வந்து நீ கடன் வாங்குறவங்கிட்ட நீ கொடுத்துரு ராம்குமார் அப்படின்னு டீல் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த பங்களா வந்து முழுக்க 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 Shivaji கணேசனோட சின்ன பையன் Prabhu பேர்ல தான் இருக்கு. உடனே ராம்குமாருக்கு மன உளைச்சலுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல ராம்குமாருக்கு. Shivaji கணேசன் இறந்ததுக்கு அப்புறமும் Shivaji கணேசனோட 2 பசங்க ராம்குமார், Prabhu, Shivaji கணேசனுக்கு 2 பொண்ணுங்க இருக்குது. இவங்க 2 பேருக்குள்ளேயும் இந்த சொத்தை பிரிக்கிறதுல நிறைய பிரச்சனை வரும். சரி, இந்த 4 பேருக்குள்ளேயும் சொத்தை பிரிக்கிறதுல நிறைய பிரச்சனை. எப்படியோ அந்த 2 லேடிஸுங்களுக்கும் ராம்குமாரும் Prabhu சொத்தை பிரிச்சு அதை சுமூகமா முடிச்சிட்டாங்க. இப்போ Shivaji கணேசன் வீட்டுல ராம்குமார் இல்ல, துஷ்யந்த் இல்ல. Shivaji கணேசன் வீட்டுல Shivaji யோட சின்ன பையன் Prabhu வும் Shivaji யோட பேரன் விக்ரம் Prabhu மட்டும்தான் இருக்காங்க.